ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் புளி சாதம் செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். புளி தாளிக்கிறதுக்கு நான் வேர்க்கடலை, பூண்டு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளி தாளிச்சுக்கலாம். சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு இருக்கேன். பாத்திரம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்றேன். போதும், எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிடுச்சு. கடுகு சேர்த்துட்றேன். கடுகு வெடிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் சேர்த்துட்றேன். கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். எல்லாமே பொன்னிறமாக மாறி வரட்டும். அப்படியே கொஞ்சம் எல்லாமே கலர் மாறி வந்துட்டு இருக்குது. புளி சேர்த்துடலாம். உப்பு, பெருங்காய பவுடர், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நம்ம புளியில் சேர்த்துடலாம். இது கருப்பு புளியாக இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது கொஞ்சம் புது புளியாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கலர் இல்லை. கலந்து விட்டுறேன். சுருண்டு வரட்டும், கொதிக்கட்டும். அரைச்சி வச்ச அந்த புளியோதரை பவுடரை கொஞ்சமாக சேர்க்குறேன். அது நல்லாவே கலந்து விட்டுடலாம். எல்லாமே நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் சுருண்டு வந்துட்டு இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை கொட்டி கலரிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா அப்படியே மேலே நிற்குது பாருங்கள். சாதத்தை போட்டுறேன். நான் மொத்த சாதத்தையும் போட்டுடுறேன். சாதத்தை கிளறிடுறேன். வச்சு நம்ம இந்த புளியோதரை பவுடரை சேர்த்துடலாம். கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். அருமையான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.